இன்னைக்கு என்ன பதிவு போட்டீங்க?
ராம சீனிவாசனை பத்தி ஒரு ஆடியோ போட்டிருக்கேன்.
இன்னைக்கு
கட்சியோடைய மாநில பொதுச்செயலாளர் அவர் வந்து நிறையா பெண்களை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துறாருன்னு சொல்லி மாவட்டத்தில் நிறையா மகளிர்களிடையும் புகார் இருக்குது. ஒரு பெண் என்கிட்டயும் பேசினாங்க. அவங்க கூடிய விரைவில் வந்து பொதுத்தளத்துக்கு வரத்துக்கும் தயாரா இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஒரு ஆடியோ உரையாடலை வந்து பதிவு பண்ணி.
இதனால அப்படியே நீக்கினதுலேருந்து வரிசையாக போட்டு வரோம், இவரை மிஸ் பண்ணிட்டோம்னு போட்டீங்க.
இல்ல இல்ல நான் லிஸ்ட் வாரியா தான் வரேன். எவன் வேணாம் உள்ள இருந்து என்ன எடுன்னு சொன்னானோ அவன் அவன் யோகிதை என்னங்கிறது தான் என் டார்கெட்டு. அதனால வரிசையா தான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன இருக்கு லிஸ்ட்டு?
இருக்கு இருக்கு அதெல்லாம் நான் இன்னும் எல்முருகனுக்கு வரவே இல்லை. கேசவ நான் ஃபைல் எடுத்தாலே ஒரு மாசம் ஓடும்.
இது டிவி சீரியலை விட பெருசாக இருக்குமா?
கண்டிப்பா சுவாரஸ்யம் குறையாமல் எபிசோடு போட்டு ஓட்டலாம்.
அந்த அளவுக்கு இருக்கு. மாநில தலைவரை வந்து முதல்வர் ஆக்குவேன், அவருக்கு விசுவாசமா இருப்பேன், அவருக்கு தம்பியா நான் செயல்படுறேன், படைவீரனா இருக்கிறேன், முதல் படைவீரன் நான் தான், மாநில தலைவரை முதலமைச்சர் சீட்டில் நான் உட்கார வைப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இருந்த திருச்சி சூர்யா சிவா இப்போ அவரை இறங்கி அடிக்கிற அளவுக்கு என்ன கோபம்?
ஆனா தமிழ்நாடு பிஜேபின்னு இல்லை, தேசிய லெவல்ல எல்லா பிஜேபிலையுமே வந்து எல்லா மாநிலத்திலையும் சரி தேசியத்திலையும் சரி தனிநபர் புகழ்ச்சி என்னைக்குமே கிடையாது. நீங்க வந்து வாஜ்பாய் இருந்தப்ப கூட அப்ப ஒரு நேம் உருவாச்சே தவிர பட் யாரும் அவரை சார்ந்து அவரை பிராண்டா கிரியேட் பண்ணி போனது கிடையாது. இப்ப மோடிங்கிறது பிராண்ட், அதான் ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனை. அந்த தனிநபர் வளர்ச்சிங்கிறதை தடுக்கணுங்கிற மாதிரி தமிழ்நாட்டு பாஜகவில் இன்னைக்கு மாநில தலைவர் பதவியிலிருந்து எடுக்கப்படுவார், நாளைக்கு எடுக்கப்படுவார், டெல்லியிலிருந்து உத்தரவு வந்துருச்சு, இதோட முடிஞ்சுச்சு அப்படின்லாம் எல்லா யூடியூப்லயும் பேசிக்கிட்டு இருந்தப்ப முதல் நபர் இவர் தான் மீண்டும் மாநில தலைவராக தொடருவார். ரெண்டாவது தடவை ஆறு வருஷம் இவருக்கு பிளானு. இவர் நாளைக்கு இங்க சிஎம் தான் இவர் கேண்டிடேட்டு, இவர் இங்க உட்கார வைக்கிறது தான் டெல்லியோட திட்டம், இவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்னு தமிழ்நாட்டில் முதல் முறையாக பேசியது நான் தான். தமிழ்நாடு பிஜேபியில இன்னைக்கு வேணா நிறைய பேர் சொல்லாமே தவிர ஆனா ஆரம்ப புள்ளி யாருன்னா நான் தான். அதே மாதிரி திராவிட சித்தாந்தத்துல வளர்ந்துட்டு வந்துட்டு நாளைக்கு ஒரு இந்துத்துவா சித்தாந்தத்தை கொள்கையோ இல்ல நாளைக்கு பிஜேபி மேல வைக்கிற விமர்சனங்களையோ நீட்டையோ இது மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்றப்ப பொதுமக்கள்கிட்ட அதோடைய ஈர்ப்பும் கவனமும் அதிகரிச்சுது. அப்படி இருக்கிறப்ப நான் உங்கள் கட்சிக்கும் தனிநபருக்கும் நான் எந்த வகையிலையும் விசுவாசமாக இருந்திருக்கேன், உண்மையா இருந்திருக்கேன், உழைச்சிருக்கேங்கிறப்ப நீங்கள் என்னோட உண்மை தன்மை. இப்ப நான் பத்து வருஷம் கனிமொழியை காட்ட இருந்தேன். எனக்கு இன்னை வரைக்கும் அவங்க நாளைக்கு பாராளுமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டப்பையும் நான் வாழ்த்து சொல்றேன், அவங்க பதில் சொல்றாங்க. என் பிறந்த நாளைக்கு போஸ்டரை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்றாங்கிறப்ப வேற கட்சிக்கு வந்தாலும் அந்த தொடர்பு ஏன் இருக்குது அப்படின்னா அந்த பிரியத்தின் அடிப்படை. நான் அவங்ககிட்ட இருந்தப்ப நான் அவங்ககிட்ட உண்மையா இருந்தேன், விசுவாசமா இருந்தேன். நான் விலகி வந்ததுக்கு காரணம் அரசியல் ரீதியாக பயணம் பண்ணும்போது ஒரு ஆதாயம்ங்கிறது எல்லாத்துக்கும் தேவைதான். மக்களுக்கே உதவி பண்ணணும்னாலும் அதிகாரம் இருந்தால்தான் செய்ய முடியுங்கிறப்ப அவங்களுக்கு அந்த அளவுக்கு அங்க திமுகவில் வாய்ஸ் இல்லை, அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலை, இயலாத சூழ்நிலையில் அவங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து நான் அவங்ககிட்ட வெளிப்படையா பேசிட்டு நாளைக்கு வெளில வந்தமே தவிர பட் பர்சனலா எதுவும் கிடையாது. பட் இங்க உங்களே வந்து முழுமையா நம்பி உங்களுக்கு செய்யக்கூடிய அதிகாரமும் இருக்குது. நாளைக்கு முழுமையா உங்களை நம்பி உங்களை ஆதரிச்சு சார் தனிப்பட்ட முறையில் இழந்ததுங்கிறது அதிகம். நான் வந்து திமுகவை நேரடியாக பாஜகவில் இருக்க இன்னைக்கு மூத்த தலைவர்கள் யாரும் மந்திரிங்க பேர் சொல்றது கூட நடுங்கிறாங்க. கட்சியுடைய பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், இல்ல நாளைக்கு இதே மாதிரி பொதுத்தளத்துல வந்து பேசுற அமைச்சர், பிஜேபியோட முக்கிய நிர்வாகிகள் ஏடிஎம் டிஎம்கேல இருக்கிற ஒரு மந்திரிங்க பேர் சொல்றதுக்கு தயாரா இல்ல, பயப்படுறாங்க, இல்ல அவங்களோட கூட்டாளிகளா இருக்கிறாங்க, அதனால பேச மாட்டேங்கிறாங்க. என்னைக்குமே சரி, எய்த்த வீட்டுக்காரன் நாளைக்கு எவனோ ஒருத்தன் நம்மளை திட்டினா கூட நம்மளுக்கு தெரியாது, நம்ம வீட்லயே சோறு தின்னுட்டு ஒருத்தன் நம்மளை போய் வெளில திட்டினா கோபம் அதிகமா வருங்கிற மாதிரி திமுக என்ன அப்படிதான் பார்த்துச்சு. இன்னைக்கு அவர்களையோ அமர் பிரசாத் அவர்களையோ நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் ட்விட்டர்ல பிளாக் பண்ணி வைக்கல, ஆனா என்னைய பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என் மேல கோபம்ங்கிற மாரி பதினாலு வழக்குகள் இந்த கட்சிக்கு வந்த மூணு வருஷத்துல பதினாலு வழக்குகள், முப்பத்தி ரெண்டு நாள் சிறைச்சாலை. ஒரு வக்கீலாக இருந்தப்ப கூட நான் அக்யூஸ்டுங்களை பாக்கிறதுக்கு கூட மனு போட்டு ஜெயிலுக்கு போனதில்லை. அந்த அட்மாஸ்பியர், அதுவும் லோக்கல்ல இருக்கிற ரெண்டு அமைச்சர்களையும் பகைச்சுக்கிட்டு திருச்சி ஜெயிலுக்குள்ளாரே போனப்ப என் என்னை அவர்கள் சிறைச்சாலைக்குள்ளார நடத்தின அவ்வளோ விஷயத்தையும் இன்னைக்கு இதை இது சாட்டை துரைமுருகன் வெளியில வந்து பொதுத்தளத்துல பேசி கண்ணீர் விட்டு அவர் நாளைக்கு அதை சென்டிமெண்டலா சிம்பத்தியா மா மாத்துற மாதிரி அவர் பட்ட அவ்வளோ அவலங்களும் அவ்வளோ துயரங்களும் நானும் சிறைச்சாலையில பட்டிருக்கேன். என்னைக்குமே எங்க அப்பாவுமே சொன்னதான், வாழ்க்கையில் எதுவும் ஈஸியா கிடைக்காது, இதெல்லாம் நாளைக்கு அவனா விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்தது, அதை சந்திக்கிறதுக்கு அவனுக்கு திராணி இருக்கு, அதனால அவன் சந்திப்பான், தைரியமா விட்டுருங்க. எங்க அக்காங்க கிட்ட என் ஒய்ஃப் எல்லாம் அழுதப்பெல்லாம் அவங்க அப்பா சொன்னதான், அவன் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்குவான், அதெல்லாம் அவன் அதெல்லாம் துணிஞ்சு வர ஆளுதாங்கிற மாதிரி. என்னுடைய இழப்புகள் நீண்ட தூரமா வந்திருக்கிறப்ப உங்களுக்கு உண்மையா இருந்திருக்க எந்த வகையிலையும் குறை இல்லை.